ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். நவராத்திரியோட ஐந்தாம் நாளான இன்றைக்கி வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீநாராயணர் செய்த தேவி யக்ஞத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேருமே வந்து ஒரு தடவை தேவியை தரிசிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி அவங்க தேவியோட தீவுக்கு போகும்போது அவங்க 3 பேருமே வந்து பெண்ணுருவம் அடைஞ்சிட்றாங்க. அதுக்கப்புறமேட்டு பராசக்தி வந்து அவங்க 3 பேருக்குமே வந்து மனைவிகளை கொடுக்குறாங்க. அதாவது பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்க 3 பேருமே வந்த வாட்டி பராசக்தி சொல்கிறாங்க, நீங்கள் 3 பேருமே போய் உங்களுடைய தொழில்களை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேருமே வந்து பூமிக்கு வராங்க. அவங்க அப்படி பூ உலகத்துக்கு வரும்போது அவங்க கூட வந்து ஒரு சக்தி வருது. அந்த சக்தி வந்து எல்லாத்தையும் தரிப்பதனால அதுக்கு தரை அப்படின்னும், அகண்டமாக இருக்கிறதுனால பிருத்திவி அப்படின்னும், மது கைடபருடைய மேதையோடு கலந்துருக்கிறதுனால மேதினி அப்படின்னு பெயர் பெற்று இந்த மேதினியில் கலந்து பூமி வடிவமாக அந்த சக்தி உருவாயிருச்சான். அதாவது பராசக்தியோட ஒரு சக்தி தான் பூமாதேவி. இந்த பூமி அசையாமல் இருக்கிறதுக்காக மலைகளெல்லாம் உண்டாக்குனாங்களாம். அந்த பர்வதங்கள்லாம் வந்து மரத்தில் ஆணி அடித்த வச்ச மாதிரி வந்து அப்படியே வந்து அழுந்தி இருந்துதான். அதனாலேயே வந்து மலைகளெல்லாம் பண்டிதர்கள் வந்து மகீதரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மலைகள்லேயே வந்து மேருமலை தான் ரொம்ப பெருசு, பல சிகரங்களோட பிரகாசமாக இருக்குமா. இப்படி தான் பூமி வந்தது. மனிதர்கள்லாம் எப்படி வந்தாங்கன்னு பார்க்கலாமா? இது ஒரு புறம் இருக்க, மரிசி, நாரதர், அத்திரி, புலஸ்தியர், புலகர், கிருது, தக்ஷன், வசிஷ்டர் முதலியவர்கள் எல்லாருமே வந்து பிரம்மாவோட புத்திரர்களாக இருந்தாங்க. இவங்களில் வந்து மரிஷி என்பவர் வந்து காசிபரை பெற்றார். அந்த காசிபருக்கு வந்து தக்ஷனுடைய 13 பெண்களையுமே வந்து மனைவியாக கொடுத்தாங்க. அந்த பெண்கள் மூலமாக தான் வந்து தேவ அசுரர்கள் உண்டானாங்க, மனிதர்கள் வந்தாங்க, மிருகங்கள், சர்ப்பங்கள் அப்படின்னு பல வகை உயிர்கள் எல்லாமே வந்து உண்டானுச்சு. பிரம்மதேவனோட உடம்புல வலது பாகத்தில் வந்து ஸ்வயம்புவ மனுவும் இடது பாதியில் வந்து சதரூபி அப்படிங்கிற பெண்ணும் வந்தாங்க. அந்த சதரூபிக்கு வந்து உத்தான பாதகன், பிரியவிரதன் அப்படின்னு சொல்லி 2 பசங்க இருந்தாங்க. அதி அழகான 3 பெண்களும் இருந்தாங்க. இந்த மாதிரி பிரம்ம வம்சம் வந்து விருத்தியான பிறகு பிரம்மதேவர் வந்து மேருமலையோட உச்சிக்கு போய் பிரம்மலோகத்தை உண்டாக்குனாரு. ஸ்ரீ மகாவிஷ்ணு என்ன பண்ணார், தன்னுடைய பத்னியான லக்ஷ்மிக்கு பிரியமானதும் எல்லா உலகங்களுக்கும் மேலே இருப்பதுமான வைகுண்டத்தை வந்து தன்னுடைய லீலைகளுக்காக அவர் உண்டாக்கிக்கிட்டார். ருத்ரரும் கைலாசத்தை உண்டாக்கி அதில் வந்து நந்தி முதலான கணங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு வந்து ஸ்வர்கலோகம் அமைக்கப்பட்டது. அந்த ஸ்வர்க்கத்திற்கு முன்னால் வந்து பாற்கடலை கடைஞ்ச காலத்தில் தோன்றிய பாரிஜாத மரமும் 4 தந்தங்களோடு கூடிய ஐராவதம் அப்படிங்கிற யானையும் உச்சை சிரவஸ் அப்படிங்கிற குதிரையும் தெய்வீக பசுவான காமதேனுவும் ரம்பை முதலிய தேவ மகளிரும் அலங்காரமாக இருந்தாங்களாம். அவங்களோட பாற்கடலில் தோன்றிய தன்வந்திரியும் சந்திரனும் அங்கே பிரகாசமாக இருந்தாங்களாம். மும்மூர்த்திகள் நீங்களாக ஏனைய சராசரங்கள் எல்லாமே பலவித பேதங்களாக கற்பிக்கப்பட்டுள்ள தேவ திரியக், மானிடம் அப்படிங்கிற மூன்று இனமாக படைக்கப்பட்டு பேதங்களையொட்டி சராயுஜம், அண்டஜம், ஸ்வேதஜம், உற்பீஜம் அப்படிங்கிற 4 வகையான யோனிகள் வழியாக வெளிவருமாம். இவ்விதமாக மும்மூர்த்திகளும் சிருஷ்டி பேதம் முதலான தத்தமது தொழில்களை செஞ்சிட்டு வரும்போது மகாவிஷ்ணு வந்து வைகுண்டத்தில் மகாலட்சுமியோட சந்தோஷமாக இருக்கார். அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறாரு. ஒரு சமயம் வந்து நம்ம பாற்கடலுக்கு நடுவே வந்து அதிசயமான ரத்தன தீவில் வந்து மாயை வடிவமான பராசக்தியை நினச்சி தியானம் பண்ணல, அந்த பராசக்தி தேவியை வந்து நாம் இப்போ வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வைகுண்டத்திலேருந்து கிளம்பி கைலாயத்துக்கு போகிறாரு. அங்கே போய் வந்து மகாதேவரையும் அழைச்சிக்கிட்டு தேவியோட யஜ்ஞத்தை நடத்துறதுக்காக ஆரம்பித்தார். அதற்காக வந்து இந்திரன், பிரம்மன், வருணன், குபேரன், அக்னி இவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு வராரு. அப்போ வந்து வசிஷ்டர், காசிபர், தக்ஷன், வாமதேவர், பிரகஸ்பதி முதலான தேவ பிரம்ம ரிஷிகளும் பூசுர உன்னதர்களையும் வரவழைச்சாராம். யாக திரவியங்களெல்லாம் சேகரித்து சிற்பிகளை கொண்டு விசாலமான ஒரு யாகசாலையை அமைச்சு நல்ல அனுஷ்டானமும் நல்ல உள்ளமும் வாய்ந்த ரித்விக்குகளை வரவழைச்சி மண்டபங்களையும் குண்டலங்களையும் அலங்கரிச்சாராம். யஜ்ஞம் துவங்கியதாம். தேவியோட மந்திரங்களையும் வந்து பீஜாட்சரங்களோட ஜபிக்க ஆரம்பித்தாங்களாம். பிராமணர்கள் வந்து விதிமுறைப்படி பிரதிஷ்டை செய்த அக்னியில் அவிசிகளை விசேஷமாக ஹோமம் செஞ்சாங்களாம். அந்த சமயத்தில் ஆகாயத்தில் வந்து ஒரு அசரீரி வாக்கு கேட்டுச்சாம். அந்த வான ஒலி என்ன சொன்னிச்சு அப்படின்னாக்கா, விஷ்ணுவே, நீ தேவர்களுக்கெல்லாம் சிறந்தவனாகவும் அதிசாமர்த்தியசாலியாகவும் யாராலும் கொண்டாடத்தக்கவனாகவும் பிரம்மா, இந்திரன் முதலியவர்களால் வணங்கத்தக்கவனாகவும் யாவராலும் பக்தி செலுத்தத்தக்கவனாகவும் அப்படியே செய்பவருக்கு வரங்கள் கொடுப்பவனாகவும் நீ இருப்ப. சகல ஐஸ்வர்ய சம்பத்தும் சகல யஜ்ஞங்களில் கர்த்திருவமும் பூஜ்யத்துவமும் உடையவனாய் அசுரர்களால் தேவர்களான அமரர்கள் பாதிக்கப்பட்டு உன்கிட்ட அடைக்கலாம் அப்படின்னு தேடி வரும்போது அவங்களுக்கு நிம்மதியும் ஆனந்தத்தையும் கொடுப்ப. இதனாலேயே வந்து ரக்ஷக மூர்த்தி அப்படின்னு நீ வழங்கப்படுவ. உலகத்தில் வந்து எப்போல்லாம் தர்மத்துக்கு கேடு வருதோ அப்போயெல்லாம் வந்து உன்னுடைய ஒரு அம்சத்தினால நீ பூமியில் அவதரித்து தர்மத்தை காப்பாற்றுவ. பூமியில் வந்து நீ எடுக்கும் அவதாரங்கள் வந்து சிறுமையுடையவையாக இருந்தாலுமே வந்து இகழப்படாமல் அது எல்லாராலையுமே வந்து புகழப்படும். ஏன் அப்படின்னாக்கா, நீ எத்தனை அவதாரம் எடுத்தாலுமே அது எல்லாமே என்னுடைய அம்சம்தான். என்னுடைய அம்சத்திலேருந்து தோன்றின சக்திகள் தான் வராகி, நரசிம்மி. அந்த சக்திகள் உன்னிடம் கலந்து எல்லாத்தையுமே செஞ்சுட்டு எனக்கே வந்து புகழையும் கொடுக்க போகிறதுனால நானாவித இழிவான யோனிகளில் நீ பிறந்தாலும் உனக்கு வந்து புகழே உண்டாகும். இது வந்து நான் உனக்கு கொடுக்குற வரம். நீ ஒருபோதும் அகங்காரத்தை அடைந்து அந்த சக்திகளை அலட்சியப்படுத்த நினைக்காத. பரத கண்டத்தில் அந்த சக்திகள் சகல விருப்பங்களையும் வழங்கத்தக்கது. அச்சக்தியரின் விக்கிரகங்கள் பூவுலகில் பூஜிப்பதற்கு உரியன. இகபோக விருப்பங்களுக்காக மனிதர்கள் வந்து அந்த சக்தியையும் உன்னையும் பூஜித்து வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வானொலி சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. அதாவது அந்த அசரீரி சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு நாராயணமூர்த்தியான மகாவிஷ்ணு விதிமுறைப்படி தேவியோட பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அவரும் வந்து வைகுண்டத்துக்கு போயிட்டார். எல்லாரும் அவங்கவுங்க இருப்பிடத்துக்கு போயிட்டாங்க. போய் எல்லாருமே வந்து பராசக்தி தேவியை வணங்குறாங்க. தேவர்களையும் மனிதர்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் நாராயணர் வந்து இத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு. இத்தனை அவதாரங்கள்லையுமே நாராயணருக்குள்ளார இருந்து எல்லாரையும் காப்பாற்றினது யார்? நம்மளுடைய பராசக்தி தேவி தான். அதனால் இந்த நவராத்திரி நாளில் நாமளும் பராசக்தியை வணங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கும் எல்லா சம்பத்துகளும் கிடைக்கும். வணங்கிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.